கட்டுமால் மூன்றாம் நம்பர்.
கடுமால் ஒனியன் இன்னொரு ஒனியனை வெட்டுகின்றதே.
பொடி சனியன்.
பீட்ரூட் எல்லாம் இல்ல, biriyani க்கு ஏன் பீட்ரூட்?
ஓ மடி, என்ன
பீட்ரூட் பிரியாணியா இருக்குமோ?
அந்த டெடிகேஷன் நாங்க எப்படி இருந்து அடகுறாண்டு.
தென் பாண்டி சீமையில
தேரோடும் வீதியிலே
மான் போல வந்தவனை
யாரடித்தாரோ
யாரடித்தாரோ. 1500 ரூபா. ஐயா துறை, ஐயா துறை, இது சுயநல பூமி
ஐயா துறை. பாருங்க இங்க.
கவனிக்கல, எப்படி ஃபுல்லா ஃபுல்லா
வந்து இன்றைக்கு சமைக்க போறார். அரிசி எல்லாம் ஊற விட்டுருக்காரு. நிறைய மசாலா எல்லாம் போட்டு என்னன்னு தெரியல. சிக்கன்.
டேய், நீ மனசுக்கு சமைச்சு கொடுக்குற, நாங்க அப்படியே.
இன்றைக்கு நான் செய்த biriyani தான் இன்றைக்கு உங்களுக்கு.
புலம்.
இப்ப வந்து நாங்கள் ஏலம் பட்டை எல்லாம் போடுறோம் பாருங்க.
சூப் இப்ப சூப் போட போறேன். கோகோனட் பவுடர் கொட்டியாச்சு. நெக்ஸ்ட் என்ன?
ஓ my God, என்ன ஒரு டேஸ்ட்!
உண்மையாவா?
எனக்கும் சொட்டு.
சொல்றான்.
அது வாழை இலையில சாப்பிட போறேன்.
எந்த மூஞ்சியை காட்டி விட்டுறது?
ஏன் உன்ட மொத பார்த்து பாருங்க, எனக்கு சப்ஸ்கிரைபர் அப்படியே இருக்கிறார். நான் வந்து 12 பூரியை சாப்பிட்டு இருக்கிற மாதிரி கைக்கு காப்பு போடணும். காப்பு இல்லை. சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட Suvanya with Nanthu. நாங்கள் இன்றைக்கு எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகாமத்தில் நிற்கிறோம். கொடிகாமத்தில் வந்து எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு நண்பர் ஒருத்தர் அப்படிதான் நினைக்கிறோம் நிற்கிறோம்.
படிச்சு நீங்களும்
இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் 4 பேர் வந்து கேர்ள்ஸ் வந்திருக்கோம். கேமரா கேர்ளாக நிற்கிறோம். அவரோட சேர்த்து வந்து நாங்கள் 4 பேர் கேர்ள்ஸ் வந்திருக்கோம். மற்றது வந்து இன்னும் 2-3 பேர் வர போயினோம். ஆக மொத்தம் ஒரு 7 பேர் தான் வந்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் படித்தது 40-45 பேர். ஒரு ஆனால் வர மாட்டேன்.
வர மாட்டேன் கடைசி.
இதே நிறைய நாள் பிளான் பண்ணி அதுவும் இன்றைக்கு திடீர்னு தான் வந்து சரி வந்தது. அந்த அளவுக்கு எங்களோட பிளானிங் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். சரி, நாங்கள் இப்போ வந்து நேரம் வந்து 1 மணி 1:30 ஆகுது. இப்போ தான் நாங்கள் பிரியாணிக்கு சாமான் வாங்க போகிறோம். எனி சாமானெல்லாம் வாங்கிட்டு சமைக்க போகிறோம். அந்த எங்களோட கலகலப்பான அனுபவத்தை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். மற்றது நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாத்தையுமே உங்களால் பார்க்க முடியும். பாருங்க மகளே, இதுதான் வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து சந்திக்க போகிற அந்த ஒன்று கூடல் நிகழ்வு வந்து இங்கே தான் வந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. இது வந்து எங்கட நண்பருடைய வீடு இல்லை, வீடு இல்லை, அவற்ற
நண்பருடைய வீடு, நண்பருடைய வீடு.
இல்லை, அவற்ற அண்ணா
டோராவோட வீடு,
நாங்க இப்ப எங்க போறோம்?
டோராவோட வீடு.
கதைங்க.
எனக்கு எடுத்த
என்ன நடக்குதுங்க?
நாங்கள் இப்ப வந்து தம் biriyani செய்ய போறோம்.
This is potato.
இப்ப நாங்கள் வெங்காயம் வெட்டி கொண்டிருக்கிறோம், ஒனியன் வெட்டி கொண்டிருக்கிறோம்.
Onion. ஒரு கவிதை சொல்லட்டே, ஒரு கவிதை சொல்லட்டா?
கண்ணெரியுது, கண்ணெரியுது. ஓ சொல்லுங்க சொல்லுங்கோ.
ஒரு ஒனியன் இன்னொரு ஒனியனை வெட்டுகின்றதே.
பொடி சனியன்.
அந்த பின்னால அந்த பஞ்சடிக்கார காட்டுங்க.
இவதான் இவாக்கு இதுதான் வேலை.
அவ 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 இதுதான். நாங்கள் இப்ப மிரக்கறி எல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறோம். மிரக்கறி வெட்டி முடிஞ்ச அப்புறம் சாப்பிட போறோம். சமைக்க இல்ல,
சமைக்கையில மரக்கறி வெட்டிட்டு அப்படியே சாப்பிடுறது.
வெட்டின வெங்காயத்தை சாப்பிட போறீங்க.
சாப்பிட போறோம்.
சரி, இப்ப என்னென்ன திங்ஸ் இருக்குது, என்னென்ன செய்ய போறீங்க
என்னென்ன செய்ய போறோம்னு எனக்கு தெரியாது. ஏனென்றா செய்ய போறது வேற ஒரு அண்ணா.
தெரியாது.
நாங்கள் வந்து அப்பரண்டிஸ் செஞ்சு கொடுக்க போறோம் எல்லாம்.
ஓகே,
இப்ப நாங்க வெங்காயம் வெட்டிட்டோம், கேரட் வெட்ட சொன்னவர், லீக்ஸ் வெட்ட சொன்னவர், பீட்ரூட் எல்லாம் மீன் வாங்கி வந்திருக்கான். பீட்ரூட் எல்லாம் பீட்ரூட்
இல்ல biriyani க்கு ஏன் பீட்ரூட்?
ஓமடி என்ன
பீட்ரூட் பிரியாணியா இருக்குமோ?
ஓமடி, நான் நினைக்கிறேன் இது பீட்ரூட்டை வாங்கி பிறகு தாங்க சமைக்கிறதுக்கு வாங்கியிருக்காங்க போல.
தெரியா? பீட்ரூட் இது எங்கட பில்லுல, எங்கட
இருக்கலாம்.
எங்கடா பில்லுல பீட்ரூட் வாங்கி விட்டாங்க.
பில்லுல
போய் காசு வாங்கிக்கோங்க
அடிப்பான் வீடியோ
நீங்க தான் அந்த காசுக்கு.
2000 ரூபாய் காசு. நாங்க வந்து 2000 ஆளுக்கு 2000 போட்டிருக்கோம்.
பொய் பொய் அதெல்லாம் பொய்.
பொய் பொய் பொய். சரி, நாங்கள் இனி சமைக்கிற எல்லாத்தையும் காட்டுறோம். கலகலப்பான வீடியோவா இருக்குமென்னு சொல்லி நம்புறேன்.
அதெல்லாம் போய்
நம்பிக்கை எனக்கு தான் இது
அப்படி
மாடு கழனி தண்ணி குடிக்கிற
சில 2.5 ஆச்சு பசிக்குது உண்மையா.
பசிக்குதான்.
எல்லாம் இதை நம்பி தான் வந்தீங்க.
சாப்பாடு நம்பிதான் வந்த.
2000 ரூபாய் காசு கொடுத்து.
1500 ரூபா.
எங்களுக்கு நாங்கள்
ஓ அது ஆமாம்.
கட்டுமால் கட்டுமால் மூன்றாம் நம்பர்
கடுமால் கடுமால்.
இல்லை, எத்தனையோ படம் பண்ண ஆள் நான். உங்களை மாதிரி ஒரு 5000 பொடிகளை மீட்டிருக்கேன். 56 பேர் ரெண்டு தமிழ் மாறிய 82 வாலில சேர்ந்தவன் இத்தனை சாதி.
ஆ
ஆனால் என்ன நீங்கள் எங்கே அடிக்கிறாலும் அது பரவாயில்லை, நீ குடி.
எலும்பி வாங்க.
தமிழ்
நல்லா இருக்குடா.
நீ என்ன டேப்லேயே வலிக்கிறியா நீ?
ரெண்டு யூடியூபர்ஸ்.
தமிழ் உனக்கு பிடிக்குமா?
உனக்கும் பிடிக்குமா?
ஆகல பாருங்க.
தமிழ் அப்படி கேட்கக்கூடாது. உனக்கு பிடிக்காதா?
ஏன் காசு வீடியோவுக்கு காசு வந்து அவங்களுக்கு தரணும்.
சட்டையெல்லாம் முத்தியாச்சு.
நாங்க நிக்கிறோம் இல்ல வீடியோல.
நல்ல கதை தான் கதை.
பேரோட எப்படி வெட்டுறாரு பேர் பாத்து படாது.
அந்த கத்தின பூத்து
அவளுக்கு மட்டும் பெருசு வெட்டிட்டு எனக்கு
நீங்க வட்டி தான்.
இங்க தமிழ் இந்த போனை கூட உள்ள வச்சு
ஒரு தடவை தான் அஷ்டம்.
அஷ்டம் ஒரு தடவை
அந்த பெருசு வெட்டுங்க எனக்கு, அந்த பெருசு வெட்டுங்க.
அடிப்பா உனக்கு.
விழாதடி, அது வழியா கிடக்கு.
ஆஸ்வன் சன்னதி கோயில கொலுச கரட்டி கொடுத்தான் வெச்சிட்டு துளைக்கா வச்சிட்டு பொடியன் வெக்கப்படுது.
பக்கமாக கிடக்கு.
என்னடி என்னடா தார இவ்வளவு சனம்.
எரிஞ்சிருப்பேன் அந்த தண்ணிக்குள்ள. அங்கால போடி.
இது 4 கல் இருக்கா?
இல்லை, 4 கல்லு இருக்குது, 3 கல் இல்லை. இல்லை,
நாலு கண்ணு.
அந்த பிள்ளை அந்த பிள்ளை தான் பாவப்பட்டு. இங்காலி இங்காலி வாங்க. கட் பண்ணி போடுங்க சில இதெல்லாம் சாப்பிடு.
இன்னொன்னு நான் எடுக்கிறேன், நீ போயிரு.
ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா நடந்து கொள்ளும் சுகன்யா.
எவ்வளவு பெரிய சேனல் வீடியோ எடுத்து கொண்டிருக்குது.
அதுதானே.
என்ன வேலை செய்யறாய்?
நானே என்ன சொல்ல கிடக்குறேன்?
குறுக்கு எவ்வளவு பெரிய ஆள் நிக்கிறார் அதுல.
அது எனக்கு தெரியாது.
அவர் யாருன்னு தெரியுமா?
ஒரு காலத்துல எப்படி இருந்தாரு?
ஒண்ணும் இல்ல, அப்புறம் ஆ?
இதுதான் கடைசி நொங்கு.
உனக்கு கடைசியா இருக்கு. கவனம் வைங்க.
உங்க பாட்டு நான் ஒரு போச்சு.
ஆளுக்கு ஒரு துளிக்குஞ்ச கல்யாணம் செஞ்சு வச்சே தெரியும்.
மனுஷி ஏதோ.
கிளி மாதிரி மனுஷி.
நீ எனக்கு கிளி கொஞ்சம் கிளிய
அதானே கிளி என்ன பறந்தல்ல ஓ.
தாங்க குடிப்போம். ஓகே.
ஜீவி ஓடி வாங்க. இனி அந்த சமையலை நீங்க கவ பண்ணுங்க போய் அண்ணாவை.
அண்ணா, நாங்க இதை க்ளீன் பண்ணாம போனா என்ன செய்வீங்க?
நாங்கள் வேற யாரும்
காணும் பேருந்து சாப்பிட்டு
உங்களை
அந்த கரண்டி ஒன்று அந்த
மதன், மதன், நான் புளியோட வீட்டான்னு போட்டேன்.
இதா
இருந்தா கொண்டு போ.
எனக்கு பிரியாணி வேணும்.
அண்ணா பக்கத்துல இங்க வாரு. நான் அண்ணா பக்கத்துல நான் இதுல இருக்கிறேன். அண்ணா என்ன போகணும்.
இந்த சேனல்ல எல்லாரும் தெரியும்.
அண்ணா என்னென்ன போட்டு நீங்க?
தயிர், உப்பு, கருவா, ஏலக்காய், முட்டை,
முட்டை
அதெல்லாம் போட்டு
இவ்வளவு போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி அடிக்கணும்.
தேசிக்காய் விடணும் பாரு. என்ன
மிதுனம் மிருகசீரிடம்.
அட, எங்க இருந்து இவ்வளவு நேரம் தெரியும்?
கவனிக்கல எப்படி ஃபுல்லா ஃபுல்லா
இது பத்தாது எங்களுக்கு.
பைத்தியம், நீ வீட்டை சமைச்சது இல்லையா அரிசி போட்டு?
அது கூட
ஒரு கிலோ கிட்ட போடு.
1 கிலோ கூட, 2 கிலோ 2 கிலோ அப்படி போட்டிருக்கான்.
கேட்டா வீட்டை மனுஷன்
அவனோட வாய்க்கு
அரிசிக்கு போடுறீங்க.
நீங்க சமைச்சது இல்ல விடுவழியே.
சரி, இப்ப எல்லாம் அதுக்குள்ளதான் போட்டு மிக்ஸ் ஆக போகுது என்ன?
பொய் சொல்லக்கூடாது. நீ எங்க வந்த? நீ உண்மையை சொல்லு.
ஐயோ என்ன?
சரி, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கிட்டத்தட்ட எல்லாமே ரெடி ஆகி கொண்டு வந்துட்டது பாருங்க. எல்லாமே வெட்டிட்டோம், தக்காளி வெங்காயம் எல்லாமே வெட்டியாச்சு. அண்ணா தான் வந்து இன்றைக்கு சமைக்க போறார். அரிசி எல்லாம் ஊற விட்டுருக்காரு. நிறைய மசாலா எல்லாம் போட்டு என்னன்னு தெரியல. சிக்கனுக்கெல்லாம் தயிர் முட்டை எல்லாமே போட்டு அண்ணா வந்து மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறார் பாருங்க.
அதாங்க இங்க இருக்கு.
அவாக்கு வீடியோ welcome.
சொன்னார்.
நெருப்புல கீழே வையடி, உருவ முடியும். கீழே வையடி, இப்படி இப்படி கீழே போத்துட்டு வை.
ஐயோ,
பொங்கல் வீடு வழியா பொங்கல்.
டேய், நீ மனசுக்கு சமைச்சு குடுக்குற, நாங்க அப்படியே
என்னடாப்பா வீடியோ போடலாடாப்பா இதுகளோட இந்த புதுக்கே இருக்கு.
ஏன் 10 மணிக்கு வந்து நிக்காம புதுக்கே எடுக்கிறவன் நிக்காம
டேய், அடுப்பு எரியுங்கடா.
இவ்வளவு எரிச்சா தானே இவ்வளவு.
அண்ணா ஏன் இது என்னதுக்கு?
பிளம்ஸ் பொரிக்கணும்.
பிளம்ஸ் பொரிக்க போறோம்.
அப்ப நல்லா தான் வர போகுது இன்றைக்கு. பசி வலிக்குது.
இந்த பிளம்ஸ் சாப்பிடு.
ஒரு ஒரு சதத்துக்கும் போதில்ல. ஒரு வாரம்.
நான் அப்பல இருந்தே வாரண்டு தான் நிக்கிறேன். இங்க உன் கூட கடைசி நேரத்துல புலம்பி கொண்டவன்.
நாங்க நீங்களா நிப்பாட்டுவீங்க, நாங்க நிப்போம் வந்து பார்த்தோம், அது சரி வரையில.
பாத்தியோ?
அம்மா அப்பா சொல் வலிக்க மாட்டேனா?
உண்மைதானே?
புருஷன் சொல் வழியா அவளுக்கு கேக்குறீல, அது சாத்துக்குதவா.
கொஞ்சம் நேரம் வைக்கிற கல்லுல.
வை, நீ அப்படி இதுல வை, கீழே வை, அது காணுங்க.
அடே, நான் எத்தனை கோயில்ல பொங்கினேன்னு தெரியுமா? இந்த அடுப்பின் கல்லுல வை, அது உருவம்.
காணுங்க மற்றது.
சேனலுக்கு தான் நான்
ஒரு சுட்டி.
இது என்ன எண்ணெய் ஒண்ணா நெய் ஒண்ணா?
நெய்யில போட்டு.
நெய்யில புலம்ஸ் போட்டு அண்ணா ஒரு ப்ரொஃபஷனல்.
பின்ன என்ன விளையாட்டு biriyani யா செய்து கொண்டிருக்கிறோம்?
இல்ல, உண்மையா தான் சொல்றேன், ஒரு ப்ரொஃபஷனல் குக். அண்ணா வந்து வெளிநாட்டுல 15 வருஷமா சமைக்க வர்றாங்க. என்னண்ணா அப்படியே இல்ல?
நானும் சமைச்சேன். நான் தான்.
நீ எங்க சமைச்ச? அடுப்படியில வீட்டை.
வீட்டுல வெங்காயம்
அந்த சம்பல் தானே?
சுடு தண்ணி.
சுடு தண்ணியா? அவ சுடு தண்ணி சமைக்கிறவா.
ஓகே.
நீங்க பாருங்க அப்படி வாழுது இந்த biriyani. உண்ட பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போயிருக்குது biriyani.
எக்ஸ்கியூஸ் மீ, இன்றைக்கு நான் செய்த biriyani தான் இன்றைக்கு உங்களுக்கு.
புலம்ச பொறிக்க இப்படி வருமா?
ஓ, இப்படி வருமா? அதான் நானே இன்றைக்கு ஆச்சரியமா பாக்குறேன்.
பண்ணனு தெரியுது.
எனக்கும் தெரியாது உண்மையா. அப்படி
இல்ல, அண்ணா ஓடி வாங்க.
நானோட சாப்பிட்டு. அண்ணா ஓடி வாங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
அண்ணா ஓடி வாங்க.
முந்திரியும் காஜியும் போடு.
ஒண்டா போடட்டா?
இதை எடுத்துட்டு போடுங்க.
நெக்ஸ்ட்
அடுத்ததா கஜு.
கஜு இவ்வளோ நான் ஒரு பேக்கெட் வாங்கிங்க.
இவ்வளோ தான் இருக்கு.
அண்ணா உண்டு தாங்க அண்ணா.
ரெண்டு வந்து எடுங்க.
புறக்கி எடுக்க சொல்லிட்டேன்.
என்ன நீங்க
நல்ல முருகன்.
என்னையும் கவர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் சரியாக 3 மணி ஆகுது. இப்போ தான் சட்டி வச்சிருக்கேன் biriyani.
அச்சோ பசிக்குது.
பசி வந்துட்டு இந்த பிளம் சொல்லி சாப்பிட்டு கொண்டு இருக்குது இந்த பிள்ளை.
பசிக்குது. சாப்பாடு தரல 3 மணியா போயிட்டு.
3 மணி ஆகுது.
பிளம்ஸ் வேணுமெண்டா இருக்கும் தருவேன்.
ஆனால் பாருங்க அண்ணா அந்த டெடிக்கேஷனை பாருங்க எப்படி இருந்து அடப்புறாண்டு.
தென்பாண்டி சீமையில
தேரோடும் வீதியிலே
மான் போல வந்தவனை
யாரடித்தாரோ
யாரடித்தாரோ.
ஐயா துறை பாடி விடுறதா?
ஐயா துறை ஐயா துறை இது சுயநல பூமி
ஐயா துறை. பாருங்க இங்க இங்கால இருந்து இவ்வளவு பேர் ஃபன் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த அண்ணா இவ்வளவு கஷ்டப்பட்டு சமைக்கிறாருன்னு நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். மற்ற எல்லாரும் சும்மா நிற்கிறோம்.
அப்ப நாங்க என்ன பிளம்ஸ் என்ன சும்மா அப்படிச்சிட்டு இருக்கிறோம்.
2000 கொடுத்தா 2000 கொடுத்தா.
கஷ்டப்பட்டு என்ன வீடியோ எடுக்குது?
ஊரை பேக்காரியும் தெரியாத பேரை வச்சு.
கிருசாந்தி மதியரசு.
இப்ப அவர் சொன்னதை ஹைலைட் பண்ணுவோம். நல்ல புள்ளியா?
நல்ல புள்ளியான்னு சொன்ன, நல்ல பேருன்னு சொன்னாங்க.
அங்க பேரு நல்ல புள்ளியான்னு சொன்னாங்க.
இல்ல நல்ல பேருன்னு தான் சொன்னவர்.
ஓங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
அது தனக்கு தானே வச்சு கொண்ட பேர் சிவகாசி.
வீடியோ வீடியோ
சிவகாசி.
காணுமே.
இப்ப வந்து நாங்கள் ஏலம் பட்டை எல்லாம் போடுறோம் பாருங்க.
வாய்ஸ் தமிழ் போடுறா. ஓய் ஆ ஓகே ஓகே.
வீடியோ தான் எடுக்கிறீங்க சுத்தி.
என்னடா பேய் மாதிரி இருக்கு.
பேய் மாதிரி மூஞ்சி என்ன பேய் மாதிரி தான் வீடியோ.
ஆறா பாட்டு நீ பாடின
எங்களுக்கு
நான் இனி வேற இல்ல யூடியூப்காரரோட இனி வீடியோ எடுக்க வந்தது ஃபன் பண்றதுக்கு பாட்டு போடாதீங்க, அதை போடாங்க, கொப்பிரைட்
போடுங்களேன்.
இப்ப இஞ்சி வெள்ளைப்பூடு மிளகு எல்லாம் போட்டு நல்லா கலக்கவும் வதக்கவும்.
வதக்கவும்.
போடலாம்
சவுண்ட் தான் வேற போய் எரி. அத முதல் வீடியோ எடுத்து போட கடை இருக்கு.
அண்ணா அண்ணா இங்க அண்ணா என்ன அண்ணா கிட்டத்தட்ட இன்னும் எவ்வளவு நேரம் பிடிக்கும்?
அண்ணா இதுக்குள்ள என்னென்ன போட்டிருக்கீங்க?
இதுக்கு கிராம்பு, ஏலக்காய், வெந்தயம், நச்சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு, ரம்பையில் கருவேப்பிலை, கருவேப்பட்டை. கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு சாவி கொண்டு வந்தீங்க.
உங்க பாரு biriyani போய் எடுத்துட்டு வர குணம் போடுது.
இது இப்போ நான் கிளற மாதிரி தான் வீடியோ எடுத்துடணுமா?
அவர் கடைசியா சொல்றாரு.
பிடிசெல்லாம் என்னன்னா
கடைசியா எல்லாம் சொல்லுவாரு.
கொஞ்சம் கொஞ்சம்
கடைசியா நான் சொன்னேன், நான் வீடியோல சொல்ல சொன்னேன்.
சூப்
இப்ப எல்லாம் ரைஸ் எல்லாமே இதுக்குள்ள போட்டாச்சு. இப்ப என்னென்ன போட போறீங்க?
Coconut powder.
Soup. இப்ப சூப் போட போறேன். கோகோனட் பவுடர் கொட்டியாச்சு. நெக்ஸ்ட் என்ன?
பைத்தியமான அந்த அண்ணாட மைண்ட் வாய்ஸ்.
மதனுக்கு பேச்சு உருமாகும். இனி உந்த தரத்துறங்களை கூட்டி.
இந்த வீட்டு பக்கம் பெறாத.
சுகன்யா, உங்க ஃபுட்டேஜ் மட்டும் எனக்கு தான்.
ஓகே.
அவருக்கு அப்படி
நீங்க போங்க,
இதை விட வரைக்கும் உதாரணம்
பர்றா மூடினா கொட்டுவாங்க. இது பொய், அதெல்லாம் பொய்.
காட்டுவா வீடியோ.
ஒரு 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 10 5 செகண்ட்.
இப்போ என்ன biriyani ரெடி ஆயிட்டா? சாப்பிடலாம்.
கொஞ்சம் சோறு வேக வேணுமா?
நீங்க இதை பாரு.
ஓ my God,
கையை
எனக்கும்
உண்மையாவா?
சுடாத, சுடையில.
எனக்கும்
அப்ப இவன் சொல்றான்.
இங்க இதை விடு. இது எப்படி என்ன வீடியோ எடுத்து விடுறா?
என்ன?
நான் சமைக்கிறேன்.
இதெல்லாம் அநியாயம்டா.
மூடாதீங்க.
ஓ, கொண்டு வாங்கல.
பாத்தியோ கடைசியில முடிச்சு விட்டான் தாண்டி மாதிரி.
டேய், எப்படி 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 ஏறுறா? டேய், வீடியோ போயிட்டு
குழஞ்சு வராதானே biriyani?
அவியா இருக்கா?
ஓகே அண்ணா.
அண்ணா ஓகே.
தள்ளு, எல்லாம் தள்ளு.
ஏன்டா ஆக குழஞ்சு வராதானே இப்படி மதன்
ஓகே ஓகே.
போன்ல தட்டி.
அண்ணா உண்மையா வாசம் அடிக்குது, வாசம் வருது.
தட்டிக்க போன போட்டு போன.
பார்த்தீங்கன்னு சொன்னா biriyani எல்லாமே ரெடி ஆயிட்டு நாங்க இனி சாப்பிட போறோம்.
சாப்பிட கறியா இருந்தா கொண்டு போகணுமா? இந்த சாப்பிட போட்டு எடுக்கிறது.
இது இப்படி இருந்தா எல்லாரும் ஒரே ஏரியா இருக்கு.
அது வாழை இலையில சாப்பிட போறடாங்க.
ரெண்டு பக்கம் இருந்தா தான் இருக்கும்.
நீ ஒன்னும் எடுக்க கூடாதுண்ணா.
அடி அதுல அடி ஒரு கோட் இருந்தது இல்ல.
மங்களகரமா மஞ்சள்
வேணும் அது. அப்படி எழும்பி எடுத்தா.
எனக்கு ஒலிம்பி எடுக்க பஞ்சி ஆகுடா குப்பை.
நான் காணும்.
மதன் ராஜ் பிரியாணியை வந்து எல்லாருக்கும் பரிமாறி கொண்டிருக்கிறேன்.
எந்த மூஞ்சியை காட்டி விட்டுறது ஐயோ.
ஏன் உன்ற முத பார்த்து பாரு, எனக்கு சப்ஸ்கிரைபர் அப்படியே இருக்கிறார்.
ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
குடும்ப பிரச்சனை.
என்ன? ஆ? குடும்ப பிரச்சனையில ஒன்றா தான் வந்து தூக்குவாங்க இந்த ஆளு.
டாய்.
கடன் பிரச்சனை வீடியோ.
ம்? உனக்கு போட இங்க இதை உனக்கு தான் போட்டுருக்கு.
சுடுவது கொஞ்சம்.
நீ பக்கத்து வீட்டுக்கு இளையக்காரர்கிட்ட எடுக்காத சிக்கனை சொல்லி போட்டேன்.
நான் அங்க தமிழத்தை
நான் தான் போடாம அங்கால தூக்கி போட்டுருந்தேன். அப்ப என்ன மட்டும் கை வச்சு எடுப்பேன்.
உனக்கு பிடிக்குமா அது?
என்னது?
எனக்கு பிடிக்கா.
ரெண்டு பேருக்கும் போடணும்.
அந்த ஹெல்மெட்டுக்குள்ள ஒரு இது இருக்கு, ஒரு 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 கோட் ஒன்று இருக்கு, அதை எடுத்தாங்க.
அது எந்த கோட்?
இதாண்டதான் முக்கியம். இங்க இருக்கு, நான் வெளி ஹெல்மெட்.
ஃபேன் எங்கேடா?
ஐயோ,
காணும்
காணும் பை, எனக்கு பார்சல் வேணும்.
கிராக் அடிக்கா பாரு.
ஏய், ரெண்டு பேருக்கு வேணுமே தாங்க. அதுல வச்சிருக்கலாம் இந்த ரெண்டு பேருக்கு. கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கணும், இல்லாட்டி
வச்சு அங்க வை.
காய்ஸ்,
நீ சொல்லு எந்த வீடியோ.
சாப்பிடுங்க.
அப்படிதான் இருக்கு.
திரும்ப எல்லாம் திரும்ப.
சாப்பிடாடி.
சரி வை.
தமிழ் மிஸ்ஸிங்.
ஜிபி, எப்படி இருக்கு biriyani?
போன கொடுங்க.
அது வரட்டும்.
நல்லா இருக்கு. என்ன சமைச்ச கைக்கு காப்பு போடணும். காப்பு இல்லை.
போன குடிங்க.
உங்களுக்கு காப்பு போட போறாள் உங்களுக்கு.
காசு தங்க காப்போட காசு.
அந்த சென்னை கோயில் திருவிழா.
இதுலதான் அந்த
அடுத்த டீம் இதுக்கு வந்துட்டு போலக்கா.
சமைச்சு சாப்பிட்டு நல்லா சாப்பிட்றீங்களா கிருசாந்தி?
உண்மையா அடுத்த டீம்
வயிறு ஃபுல் ஆயிடுச்சு அந்த அளவுக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
சமைச்ச வரி வேற தான்.
அந்த சேலத்தை வச்சது
நல்லா இருக்கு, best ஆ இருக்கு.
அண்ணா சமைச்சது.
அதெல்லாம் வெக்கப்படுறேன் சொன்னாரு வீடியோ.
அடுக்கலையா?
கறியா வைக்கும்.
பாருங்க, காணும் காணும் வந்து 12 பூரியை சாப்பிட்டு இருக்கிற மாதிரி.
அப்பா.
இங்கே
ஆளுக்கு ஒரு கை
ஆளுக்கு ஒரு கையை பிடிங்க.
அடக்கம் பண்ணுவோம் வந்து.
அண்ணா சாப்பிட்டு முடிக்கும் வரைக்கும் இருங்க.
ஒரு அண்ணா சாப்பிட, அண்ணா நீங்க சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க அண்ணா.
நீங்க சாப்பிடுங்க. அது ரெண்டு பேரும் பிரிக்கிறவங்க.
அந்த பக்கம் தூக்கி
ஆட வந்து.
மொல்ல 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 மொல்ல.
லாப்ல.
டேய், அது
இங்க வா.
சுதன், எனக்கு ஒரு ஃபைனல் டச் எடு. அப்படியே முடிக்க போறேன்.
நாங்கள் வந்து இப்போ எல்லாம் biriyani எல்லாம் சாப்பிட உண்மையாக நல்லா இருந்தது. அந்த கடையில் சாப்பிட்ற அந்த கடையின் தரத்துக்கு வந்து நல்லா இருந்தது.
பொய் சொல்லாதடி.
இல்ல, உண்மையா நல்லா
ஏன் பொய் சொல்ற? உண்மையா நல்லா இருந்தது. அந்த அண்ணா வந்து நிறைய மசாலா எல்லாம் போட்டு வித்தியாசமா செய்திருந்தவர். எல்லாருமே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம். 5 மணி ஆயிடுது. நாங்கள் இனி வீட்டை போக போகிறோம். பார்சல் தாரண்டவர்.
நிப்பாட்டுங்க ஆளு.
பார்சல் தாரன்னு சொன்னவர் வாங்கி கொண்டு போக போறோம்.
இல்ல, நீங்க புடுங்கி கொண்டு போறீங்க.
நன்றி. நான் உங்களோட ஓ, நாங்க புடுங்கி
தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.
அன்சப்ஸ்கிரைப்.
சரி,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்காட்டி
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு 700 பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீட்டுல சும்மா ஏதாவது ஸ்ட்ரைக்காக அடிச்சு விடுங்க.